எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக நம்ம எதை பற்றி பார்க்குறோன்னா, John Deere 5045D 45 HPயில் இருக்கக்கூடிய இந்த டிராக்டரில், அதாவது அவுரி செடி அப்படின்னு சொல்லுவாங்க, அந்த செடியை வந்து மல்ச்சிங் பண்ணுறாங்க. அந்த ஒர்க்கு தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்தீங்கன்னா நம்பர் ஆஃப் சிலிண்டர்ஸ் கேட்டிங்கன்னா 3 சிலிண்டர் வந்து யூஸ் பண்ணுறாங்க. இன்ஜின் ரேட்டட் RPM வந்து பார்த்தீங்கன்னா 2100 இன்ஜின் ரேட்டட் RPM வந்து இங்கே இருக்குது. அடுத்தது ரொட்டவேட்டர் அப்படின்னு வர சொல்லும்பொழுது சக்திமேனோட 42 பிளேடு ரொட்டவேட்டர், செமி ரொட்டவேட்டர், அதாவது சிங்கிள் ஸ்பீடு ரொட்டவேட்டர் இது. பிடிஓவோட RPM அப்படின்னு வர சொல்லும்பொழுது 540 இருக்குது, 540 எக்கனாமி அப்படின்னு 2 பிடிஓ இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா 540 சாதாரணமான பிடிஓ தான் வந்து யூஸ் பண்ணி இங்கே மல்ச்சிங் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த செடி வந்து எதுக்கு விதைச்சிருக்காங்கன்னா, இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல உரமாக மாறும். நீங்கள் வந்து இப்போ மாட்டு சாணம் அப்படின்னு போயிட்டிங்கன்னா ஒரு யூனிட்டு 2000 ரூபாய்க்கு கிட்ட வருது. அந்த 2000 ரூபாயை வந்து கரம்படியாக இருக்க சொல்லும்போது, மழை பெஞ்சிட்டே இருக்க சொல்லும்போது ஒரு ஏக்கராவுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 200 ரூபாய் அது மாதிரி செலவு பண்ணி வாங்கி இந்த செடியை வந்து விதைச்சிட்டிங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உரமாகும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், இந்த கழனி ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இந்த அவுரி செடி அப்படின்ற செடியை விதைச்சிருந்தாங்க. இது எல்லாத்தையும் ஓட்டிகிட்டு ஃபைனலாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இருக்கிற எல்லா கழனியும் வந்து ஓட்டுறாங்க. இங்கே உங்களுக்கு கிளச்சு அப்படின்னு வர சொல்லும்போது சிங்கிள் கிளச்சு, டியூல் கிளச் ஆப்ஷன்லாம் கிடையாது. நீங்கள் எடுத்தால் ஒன்ஸ் டியூல் கிளச் தான் எடுக்க முடியும். ரொட்டவேட்டர் யூஸ் பண்ண போகிறவங்களுக்கு மோஸ்ட்லி டியூல் கிளச்சு தான் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்கள் எடுத்தாலும் இங்கே டியூல் கிளச்சே வந்து எடுங்க. அடுத்தது இங்கே ஏர் ஃபில்டர் பற்றி பார்க்கலாம். இங்கே வந்து பார்த்திங்கன்னா dry type dual element filter வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ப்ரைமரி, செகண்டரி அப்படின்ட்டு 2 ஃபில்டர் இருக்கும். இந்த 2 ஃபில்டரையும் ஒன்ஸ் 1000 ஹவர்ஸுக்கு வந்து சேஞ்ச் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்தது நம்மளுடைய கியர் செலெக்ஷன் அப்படின்னு பார்க்க சொல்லும்போது 8 ஃபார்வேர்டு 4 ரிவர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இங்கே உங்களுக்கு ஆப்ஷனில் கொடுக்குறாங்க. இதிலே வந்து பார்த்திங்கன்னா கியர் ப்ரோ, பவர் ப்ரோ, நிறைய கியர் பாக்ஸ் வேரியண்ட் இருக்குது. John Deere gear பாக்ஸில் நிறைய ஆப்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. உங்களுடைய அப்ளிகேஷன் பர்பஸுக்கு ஏற்ற மாதிரி அந்த கியர் செலெக்ஷனை நீங்கள் சூஸ் பண்ணி வாங்கலாம். பிரேக்குன்னு வர சொல்லும்போது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா OIB break, ஜாண்டியரோட பிரேக்கை பற்றி நம்ம சொல்ல வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா நல்ல ஒரு பெர்ஃபார்மன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த பிரேக்கில் இருக்கும். பிரேக் அடித்தா வண்டி அங்கேயே நிற்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும்.
அடுத்தது இங்கே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டெப்த்து சென்சிங் வந்து ரொம்பவே நல்லாவே ஒர்க் ஆகும். ஜாண்டியரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சுண்டு விரலில் வந்து அசைச்சா கூட வந்து அந்தளவுக்கு அக்யூரேசியோட ரொட்டவேட்டர் மேலே ஏறி இறங்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி நல்ல ஒரு டெப்த் சென்சிங். அடுத்தது நீங்கள் இங்கே ஸ்டேரிங் அப்படின்னு வர சொல்லும்போது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு double acting pump single side வந்து கொடுத்துருப்பாங்க. அடுத்தது இங்கே டீசல் ஃபில்டர் அப்படின்னு வர சொல்லும்போது ப்ரைமரி ஃபில்டர், செகண்டரி ஃபில்டர் அப்படின்னு ரெண்டு டீசல் ஃபில்டர் வந்து இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு சர்வீஸ் காஸ்ட்டை வந்து கம்மி பண்ணும். அடுத்தது வாட்டர் செப்பரேட்டர் எல்லாமே நல்லாவே இருக்குது. ஜாண்டியரில் பொறுத்த வரைக்கும் ஹீட்டிங் இஷ்யூ இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து ஹீட்டிங் இஷ்யூ அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா இன்ஜின் வந்து டிரைவருக்கு கிட்ட இருக்கிறதுனால மேபி அந்த ஹீட்டை வந்து ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ அதெல்லாம் ரிடியூஸ் பண்ணுறதுக்கு John Deere தரப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஹீட்டிங் கார்டு வந்து கொடுத்துருக்காங்க. இதனால் காலில் வந்து அந்த அளவுக்கு இன்ஜினோட ஹீட்டை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியாது. அடுத்தது ஹைட்ராலிக் பம்ப் அப்படின்னு வர சொல்லும் போது உங்களுக்கு ரெண்டு விதமான ரெண்டு பம்ப்பு இருக்குது. அதாவது ஸ்டேரிங் ஆப்ரேஷனுக்கு தனியாக ஒரு பம்பும், நம்மளுடைய நார்மல் ஹைட்ராலிக் யூஸுக்கு வந்து பார்த்திங்கன்னா தனியாக ஒரு பம்பும் கொடுத்துருக்காங்க. இங்கே யூஸ் பண்ணுற ஆர்பிஎம், இந்த ஒர்க்குக்கு யூஸ் பண்ணுற ஆர்பிஎம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1500 ஆர்பிஎம் வச்சாவே போதும். தாராளமாக வந்து பார்த்திங்கன்னா இன்ஜின் வந்து ஆர்பிஎம் ட்ராப்பேஜ் இல்லாமல் வரும். மேபி அந்த திருப்புற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ளிமெண்ட்டை தூக்கலைன்னா அந்த ஆர்பிஎம் ட்ராப்பேஜ்ன்றதை ஃபீல் பண்ணுவீங்க. அடுத்தது இங்கே உழவு வந்து பார்த்திங்கன்னா இந்த நெடுக்கு சால் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த நீட்டில் வந்து ஓட்டியாச்சு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ குறுக்கு சால் இந்த நீட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஓட்டுவாங்க. இப்படி ரெண்டு சால் ஓட்டினா தான் உங்களுக்கு வந்து மல்ச்சிங் அப்படின்றது வந்து நல்லா வரும். John Deere பொறுத்த வரைக்கும் வீல் பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்கும். இதனால் ஒரு குறுகிய இடத்துல திருப்புறத்துக்கு கூட வந்து பார்த்திங்கன்னா ஈஸியாக திருப்ப முடியும்.
சுராஜ், John Deere இது மாதிரியான டிராக்டர்களுக்கு Shaktimaan Rotavator வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக வந்து செட் ஆகும். அடுத்தது இவர் உழவு வந்து எப்படி ஓட்டுறாரு அப்படின்னு பாருங்கள். இது மாதிரி ஓட்ட சொல்லும் போது நம்ம வந்து க்ரீப்பர் கியர் மாதிரி ரொம்ப லோவாக ரேஞ்சை வச்சுட்டு நம்ம வந்து ஓட்டுவோம். அது மாதிரியும் வந்து ஓட்டலாம். அதை விட பெஸ்ட்டான ஒரு மெத்தட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரொம்ப பொறுமையாக போகிறத விட கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி ஒரு லோ செகண்டோ லோ தேர்டோ சூஸ் பண்ணிவிட்டு, இப்போ இவர் வந்து பார்த்திங்கன்னா லோ தேர்டு தான் சூஸ் பண்ணி ஓட்டுறாரு. அப்படி ஓட்டிட்டு இரண்டு உழவாக ஓட்டினீங்கன்னா இன்னும் நல்ல ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நம்ம ஒரே சால் வந்து பார்த்திங்கன்னா க்ரீப்பர் கியர் மாதிரி போட்டு ரொம்ப ஊந்து ஓட்டினீங்கன்னா அதை விட இந்த மாதிரி ஒரு சால் இப்படியும் ஒரு சால் இப்படியும் வந்து ஓட்டினீங்கன்னா உங்களுக்கு வந்து டைம் வந்து குறையும். அதுக்கேற்ற டீசல் மைலேஜ் இருக்கும். ஏன்னா க்ரீப்பர் கியர் அப்படின்னு வர சொல்லும் போது ரொட்டவேட்டர் ஸ்பீடாக சுற்றணும் அப்படின்றதுக்காக ஆர்பிஎம் நல்லா வைப்போம், ஒரு 1500க்கு மேலே வைப்போம். அப்படி இல்லாமல் ஒரு 1400 1500லேயே வச்சுட்டு இது மாதிரி இரண்டு உழவாக ஓட்டினீங்கன்னா ஃபினிஷிங் வந்து இன்னும் நல்லாயிருக்கும். அடுத்தது டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி அப்படின்னு வர சொல்லும் போது 60 லிட்டர் வந்து பார்த்திங்கன்னா டீசல் டேங்கோட கெப்பாசிட்டி கொடுக்குறாங்க. ஜாண்டியரில் எப்பயும் இருக்கிற மாதிரி பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த டீசல் டேங்க் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி மெத்தடை எதுக்கு எடுத்துகிட்டு வந்தாங்கன்னா, இவங்க வந்து மோஸ்ட்லி ஹார்வெஸ்டருக்கு தங்களுடைய டிராக்டரை வந்து கொடுப்பாங்க. அதனால் இவங்க வந்து அந்த வண்டியோட லென்த்தை வந்து கம்மி பண்ணணும், வீல் பேஸை வந்து அதிகரிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மாதிரி டீசல் டேங்கை வந்து பின்னாடி கொடுத்துருப்பாங்க. இந்த டிராக்டரை வந்து வாடகைக்கும் ஓட்டலாம், அதே அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சொந்த யூஸுக்கும் வாங்கலாம். வாடகை அப்படின்னு வர சொல்லும் போது வந்து இதை விட பெஸ்ட்டு வந்து 50 50D வந்து நல்லாயிருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா 45 ஹெச்பின்றது வாடகைக்கு ஓட்டுறதுக்கு அந்தளவுக்கு சூட்டபுளாக இருக்காது. மேபி சின்ன சின்ன இடத்தான் ஓட்டுவேன், எனக்கு வந்து அதிகப்படியான ஆள் வந்து இல்லை, ஒரு 10 பேருக்குள்ளே தான் வந்து ஓட்டுவேன் வண்டியை அப்படின்றவங்க எடுக்கலாம். ஆனால் ரொம்ப நிறைய பேர் வச்சு ஓட்டுவேன் அப்படின்றவங்க இது மாதிரி லோயர் ஹெச்பிக்கு போகிறதுக்கு விட 50 50D இதிலே 4 வீல் டிரைவ் அப்படி ஆப்ஷனில் எடுக்கலாம். இவங்க வந்து பார்த்திங்கன்னா லைட் அப்ளிகேஷன் அப்படின்றதுனால 50 50 45D எடுத்திருக்காங்க, 2 வீல் டிரைவு.
அடுத்தது இங்கே இன்ஜினோட கூலிங் சிஸ்டம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு லிக்விட் கூலண்ட் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு நல்ல ஒரு ஹீட்டிங்கை வந்து ரெடியூஸ் பண்ணும். இப்போலாம் ஒரு மோஸ்ட்லி எல்லா டிராக்டர்லுமே இந்த லிக்விட் கூலண்ட் சிஸ்டம் தான் வந்து கொடுக்குறாங்க. அதே போல் தான் இந்த டிராக்டர்லேயும் வந்து அந்த லிக்விட் கூலண்ட் சிஸ்டம் வந்து கொடுக்குறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா V2 version 2 model. இது லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு வர சொல்லும் போது 1600 கிலோகிராம் வந்து பார்த்திங்கன்னா லிஃப்டிங் கெப்பாசிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. ரியர் டயர் வந்து பார்த்திங்கன்னா 14.9 அப்படின்ற டயர் சைஸ் இருக்குது. உங்களுக்கு 13.6 ரெண்டு ஆப்ஷனில் இருக்குது. நீங்கள் மோஸ்ட்லி எல்லோரும் வாங்குறீங்கன்னா இந்த 14.6 இந்த டயர் சைஸே வந்து வாங்குங்க. ஏன்னா 45 HP அப்படின்னு வர சொல்லும் போது 13.6 போட்டிங்கன்னா அந்தளவுக்கு ஏரியா கவரேஜ் இருக்காது. அதனால் 14.9 அப்படின்ற டயர் சைஸே வந்து யூஸ் பண்ணுங்கள். அவ்வளோதாங்க இந்த வீடியோ. ஓவரால் எல்லா ஒர்க்கையும் வந்து இந்த கழனியை ஓட்டி முடிச்சிட்டாங்க. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Village thamizhan சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பர் சப்போர்ட்டராக மாறணுன்னா ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சூப்பர் சப்போர்ட்டராக மாறுங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.